முன் காதில் ஏதோ முணுமுணுத்தது. அது கேட்டு கண் விழித்தேன். என் கூடாரத்தை தாண்டி யாரோ நடப்பதைப் போல் இருந்தது. ஒருவர் சிரிக்கும் சத்தம் கேட்டது. பிறகு எல்லாம் அமைதியாகிவிட்டது. காலை நேரத்தில் அமைதிக்குள்ளும் ஒரு பயம் இருந்தது. ஒருவேளை கனவாயிருக்கும் என்று நினைத்து மீண்டும் தூங்கினேன். திடீரென கூடாரத்திற்குள் ஒரு வெளிச்சம் வந்தது. பேட்டரி விளக்குடன் ஷேவ் செய்யாத ஒரு உள்ளூர்வாசி நின்றிருந்தார். பயத்தில் என் உடலைச் சுருக்கி முழங்கையால் ஊன்றி எழுந்தேன். அந்த நபர் வாய் திறந்து புகையை ஊதிவிட்டு வெளியேறினார். சிரிக்கும் சத்தமும் காலடி ஓசையும் கேட்டன. கூடாரத்திற்கு வெளியே தலையை நீட்டி பார்த்தேன். கண்கள் கூசின. வெளியே எல்லாம் மென்மையாகவும் வெள்ளையாகவும் இருந்தன. இரவு முழுவதும் பனி பெய்திருந்தது. மலை முழுவதும் பனி மூடியிருந்தது. ஆற்றங்கரையில் சடையெருமை மந்தையை பா பார்த்தேன். இருபது அடி தூரத்தில் பனியில் மூன்று கோபுரம் போல உயர்ந்த பலவண்ண கூடாரம் இருந்தது. என் கூடாரத்தை விட ஐந்து மடங்கு பெரியது அது. அந்த கூடாரத்தின் முன் கம்பளி கோட்டு அணிந்த ஆண்கள் மரச்சேணம் பூட்டிய நான்கு சடையெருமைகள் மீது பொருட்களை ஏற்றி கொண்டிருந்தனர். யோகானந்தர் ரோசினாந்தேவை எங்கும் காணவில்லை. ஏ என்று கத்தியபடி பனியில் தள்ளாடி சுமை ஏற்றி கொண்டிருந்தவர்களிடம் சென்றேன். என் முதுகுப்பையும் உணவுப் பொருட்களையும் அவர்கள் திருடிவிட்டார்கள் என்று கிட்டத்தட்ட உறுதியாக நம்பினேன். ஆனால் எவ்வளவு தேடியும் சடையெருமைகளின் முதுகில் பாதுமில் யோகானந்தரும் நானும் வாங்கிய சாக்குகளை காணவில்லை. சுமை ஏற்றிக் கொண்டிருந்தவர்களில் ஒருவர் வயது முதிர்ந்த நரைத்த தலையுடன் பழைய தோல்கால் சட்டையும் பெரிய கருப்பு தொப்பியும் அணிந்த திபெத்தியர். அவர் என்னை கேலியாக பார்த்து ஏதோ சொன்னார். அவர் நண்பர்கள் சத்தமாக சிரித்தனர். என் முதுகுப்பை என்று ஆங்கிலத்தில் கத்தினேன். என் முதுகுப்பை எங்கே? அவர்கள் மீண்டும் சிரித்தனர். சூரியனால் கருத்து போன ஆழ்ந்த கோடுகள் கொண்ட முகங்களில் இருந்த ஆறு ஜோடி கண்கள் நான் ஏதோ பைத்தியம் என்பது போல பார்த்தன. யோகானந்தரும் ரோசினாந்தேவும் என் பைகளுடன் மறைந்திருக்கலாம் என்று எண்ணி முதல் நாள் நான் அமர்ந்து தியானம் செய்த பாறையைச் சுற்றி வந்தேன். யாருமில்லை. பனி நிறைந்த சமவெளியில் நின்றிருந்த என் சிறிய கூடாரம்தான் நடப்பது கனவில்லை என்பதை உணர்த்தியது.
கூர்மையான மூக்கு கொண்ட உயரமான ஒரு மனிதர் திடீரென நேற்றிரவு முளைத்திருந்த அந்த பெரிய கூடாரத்திலிருந்து வெளியே வந்தார். அவர் அடர் சிவப்புச் சட்டையும் கருப்பு கம்பளி கால் சட்டையும் அணிந்திருந்தார். அவரது மலைச் செருப்புகள் கிட்டத்தட்ட முழங்கால் வரை நீண்டிருந்தன. அடர்த்தியான கருப்பு முடி அவரது நெற்றியில் பாதியை மறைத்திருந்தது. அவர் சுமையேற்றிக் கொண்டிருந்தவர்களிடம் வந்து அவர்களின் வேலையை பார்த்துவிட்டு ஏதோ சொன்னார். அதுவரை என்னை கேலியாக பார்த்து கொண்டிருந்த அந்த மலை மனிதர்கள் தலை குனிந்தனர். சடை எருமைகளை நோக்கி ஓடினர். ஒரு பக்கம் கனமாக இருந்ததால் எருமை சாய்ந்து விடாமல் இருக்க கயிறுகளை அவிழ்த்து சுமைகளை மாற்றி கட்டினர். கைகளை கால் சட்டை பைக்குள் விட்டபடி அந்த மனிதர் என்னை நோக்கி வந்தார். அவரது நடையில் ஏதோ ஒன்று மனதை அமைதிப்படுத்துவது போலிருந்தது. ஏனென்றால் அந்த மலை மனிதர்கள் அவருக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்பது மட்டுமல்ல, இந்த அச்சமான சூழலில் அவர் ஏற்கனவே அறிமுகமானவர் போல தோன்றியதும் தான். என் எதிரே வந்து நின்று தனது பழுப்பு நிற மென்மையான கண்களால் என்னை நேராக பார்த்தார். அவரது மெல்லிய மீசை கீழே ஒரு நட்பு புன்னகை தோன்றியது. எப்படி இருக்கிறீர்கள்? அமெரிக்க உச்சரிப்பில் கேட்டார். என் பெயர் ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டர். இயல்பை விட சற்று அதிக வலுவுடன் அவரது கைகளை பிடித்து என் பெயரையும் நான் எங்கிருந்து வருகிறேன் என்பதையும் சொன்னேன். அடக்க முடியாத ஆச்சரியத்துடன் அவர் என்னை மேலும் கீழும் பார்த்தார். உங்கள் கழுதையோட்டி நேற்றிரவு போய்விட்டார் என்றார். என்னுடைய கழுதையோட்டியா? நான் புரியாமல் பார்த்தேன். மஞ்சள் அங்கி அணிந்த அந்த இந்திய கிழவர் பாதுமுக்கு திரும்பிப் போவதாகச் சொன்னார். ரோசினாந்தே ஒரு குதிரை, கழுதை இல்லை. இந்த மனிதர்களை நம்பவே முடியாது. ஒருவரின் பலவீனத்தை கண்டுபிடித்து விட்டால் அவர்களை ஏமாற்றி எதையாவது திருடாமல் விடமாட்டார்கள். இதனால்தான் நான் அவர்களை இராணுவம் போல நடத்துகிறேன். ஒரே ஒரு தவறு செய்தால் கூட சம்பளம் தராமல் வேலையை விட்டு நீக்கி விடுவேன். என் முதுகுப்பை என்னவாயிற்று? தொண்டை கரகரக்க கேட்டேன். என்னிடம் ஒரு முதுகுப்பை இருந்தது. ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டர் என் தோள் மீது கைகளை போட்டு தனது கூடாரத்தை நோக்கி அழைத்துச் சென்றார். அது வெளியே பனியில் கிடந்தது. அதனால் என் கூடாரத்திற்குள் கொண்டு வந்து வைக்கச் சொன்னேன். அவர் உள்ளே சென்று எனது முதுகுப்பையுடன் திரும்பினார். அதன் பட்டிகள் வழக்கத்தை விட இறுக்கமாக இழுத்துவிடப்பட்டிருப்பதை கண்டவுடனே தெரிந்து கொண்டேன். யாரோ அதை திறந்து உள்ளே என்ன இருக்குது என்று பார்த்திருக்கிறார்கள். அது ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டராக இருக்கும் என்று நான் சிறிதும் சந்தேகிக்கவில்லை.
மறந்தாலும் மறந்துவிடுவேன் என்றவர் மீண்டும் கூடாரத்திற்குள் நுழைந்தார். அழகாக மடித்த ஒரு பழுப்பு கால் சட்டையுடன் வெளியே வந்தார். அதை என் கைகளில் திணித்தார். அதில் சில தையல்கள் விட்டு போயிருப்பதை பார்த்தேன். இதைத்தான் அவர் என்னிடம் கொடுத்தார். கொடுத்துவிட்டு வினோதமாக ஒன்றை சொன்னார். இந்த கால் சட்டை தன்னையே உருவாக்கிக் கொள்ளும் என்று எனக்கு தோன்றவில்லை என்றார். அல்லது அதுபோல ஏதோ ஒன்றை சொன்னார். உங்கள் கழுதையோட்டி ஒரு விசித்திரமான ஆள். எங்கே பிடித்தீர்கள் அந்த ஆளை? கால் சட்டையை அக்குளில் வைத்துக்கொண்டு முதுகுப்பையின் கைப்பிடியை பற்றி இழுத்தவாறு என்னுடைய கூடாரத்தை நோக்கி வந்தேன். அடிபட்ட மிருகம் குகைக்குள் நுழைவது போல தவழ்ந்து உள்ளே வந்தேன். கண்களை மூடிக்கொண்டால் தன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று நம்பும் ஒரு குழந்தையைப் போல தூங்கும் பைக்குள் முகத்தை புதைத்துக் கொண்டேன். ஆனால் இருட்டில் ஓர் ஒளி தெரிந்தது. அந்த கற்றை ஒளியில் நான் முதியவரான யோகானந்தரின் முகத்தை பார்த்தேன். அவர் முகத்தில் ஏமாற்றத்தை பார்த்தேன். அதில் கோபமும் தெரிந்தது. மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்களது முயற்சிகளின் பலனைக் கண்டு என்னால் மகிழ முடியவில்லை. இவ்வாறு அவரது கண்கள் சொல்வது போலிருந்தது. நீங்கள் முயன்றீர்கள், தோற்று போனீர்கள். இப்போது நான் மற்ற வேலைகளை பார்க்கப் போக வேண்டும். ஆனால் அவரது மீசை அடியில் கண்ட புன்னகையிலிருந்து வேறொன்றை நான் படித்தேன். சகிப்புத்தன்மை, புரிதலையும் பரிவையும் நோக்கி நகர்தல். எல்லாமே இழக்கப்பட்டு விடவில்லை. அவரது புன்னகை என்னிடம் சொல்வது போல தோன்றியது. உங்களை விட்டு விலகிப் போவதன் மூலம் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை தருகிறேன். மற்றவற்றைப் போல அதையும் வீணாக்கி விடாதீர்கள். நான் அமர்கிறேன், கவனம் குவிக்கிறேன். எனக்குள் என்ன நடக்கிறது? என்ன உணர்கிறேன்? நான் அவமானம். ஏனென்றால் பத்து நாட்களுக்கு முன் அவருக்கு நான் தைத்து தந்த கால் சட்டையை திருப்பி தந்துவிட்டார். நான் தையல்காரன் இல்லை. ஆகவே நான் ஏன் இதை ஒரு அவமதிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? எனக்குள் இருக்கும் தேடுபவன் இதை அவமானமாக எடுத்துக்கொள்கிறானா? ஏனென்றால் கால் சட்டை தைப்பதில் என்னுடைய சுய அறிதலின் குறியீடு ஒன்றையும், யோகானந்தர் அதை அணிய மறுப்பதில் எனது முயற்சிகளை அவர் நிராகரிப்பதன் ஒரு குறியீட்டையும் காண்கிறேனா?
நாங்கள் இருவரும் அவமானத்திற்கு ஆளானோம். கால் சட்டையை தைத்த தையல்காரரும் கொடுக்கப்பட்ட மாதிரி உடைகளிலிருந்து விடுதலை தேடிய தையல்காரரும். ஆனால் அந்த இருவரில் நான் யாருமில்லை. என்னை மூடமாக்கும் இந்த அச்சத்தை காட்டில் தொலைந்து போய் தனது தாயின் கைச்சூட்டை இழந்து நிற்கும் குழந்தையின் அச்சத்தை யார் அறிவார்? பாதை தெரியாமல் தவித்து கொடிய மிருகங்களை எண்ணி மிரளும் குழந்தையின் அச்சத்தை யார் அறிவார்? அந்த குழந்தை எனக்குள் இருக்கிறது. தான் இதுவரை அறியாத ஓர் அச்சத்தில் உழல்கிறது. தான் பிடித்து நடக்க வேண்டிய கரத்தை அது இழந்துவிட்டது. இருந்தும் நான் அந்த குழந்தை அல்ல. அந்த குழந்தை எனக்குள் இருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. அதன் உணர்வுகளை அறிய முடிகிறது. ஆனால் நான் அதன் உணர்வுகளுக்கு வெளியே இருக்கிறேன். நான் வேறொருவன், வேறொன்று. கைவிடப்பட்டதாக உணர்வது யார்? ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுவிட்டு அல்லது அப்படி நினைத்து கொண்டு கொண்டுவிட்டு பிறகு தனது கூட்டாளி போட்ட முதலையும் வியாபார அனுபவத்தையும் சுருட்டி கொண்டு தன்னை அம்போவென்று விட்டுவிட்டதாய் சின்னம் கொள்ளும் ஒழுக்க வியாபாரியா? அது நானா? எதற்கும் வளைந்து கொடுக்காத கடும் ஒழுக்கவாதியான நானா? அந்த வியாபாரியும் எனக்குள் இருக்கிறார். ஆனால் அது நான் அல்ல. அப்படியானால் ஒதுக்கப்பட்டதாக உணர்வது யார்? அது நான் இல்லை என்றால் வேறு யார்? நான் எப்படி உணர்கிறேன்? பனி மூடிய பள்ளத்தாக்கின் தனிமையில் திடீரென என் அக உலகை பார்த்தேன். நிலத்தின் மீது சூரியன் ஒளி வீசுவது போல மனம் வெளியுலகின் மீது ஒளி வீசுகிறது. அது தனிமையாக உணரும்போது உலகை தனிமைப்பட்டதாகவும், அச்சமுறும் போது உலகை அஞ்சி நடுங்கும் ஒன்றாகவும் மாற்றுகிறது. எனது ஒவ்வொரு மனநிலையும் விழிப்பு நிலையில் இருப்பதன் வழி என்னால் தொடர்புறுத்த முடிந்த விஷயங்களின் பிரதிபலிப்புகள்தான். நான் பதற்றமாக இருந்தால் பதற்றம், அஞ்சி நடுங்கினால் அச்சம், நிராகரிக்கப்பட்டிருந்தால் நிராகரிப்பு. அதுதான் மேய்ச்சல் வெளியை தேடும் என் தன்முனைப்பு மந்தை. மந்தையை விரட்டுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. மந்தை நல்ல பசியில் இருக்கிறது. மந்தை உணவை தேடுவதையும் இளைப்பாறுவதையும் நான் தடுக்க முயன்றால் அவை கூட்டமாக மேலேறி என்னை மிதித்து துவைத்துவிடும். வலி குறையவில்லை. அது பொங்கி வழியாமல் எனக்குள்ளேயே கொதித்துக் கொண்டிருந்தது. வலி பொங்கி நுரைக்கும் தொட்டியாக நான் இருந்தேன். கூடாரத்தை விட்டு வெளியே வந்து அந்த வினோத அமெரிக்கர் முகாமிட்டிருந்த இடத்தை பார்க்க திரும்பினேன்.
அந்த பரந்த வெள்ளை சமவெளியின் மையத்தில் என்னால் மூன்று விஷயங்களை மட்டுமே பார்க்க முடிந்தது. எனது சிறிய கூடாரம், எனது முதுகுப்பை, நான். ஏதோ காணல் என்பது போல ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டரும் அவரது சடை எருமை கூட்டமும் மறைந்து ஆவியாகிவிட்டிருந்தனர். இருமலும் காய்ச்சலுமாக நான் பள்ளத்தாக்கில் கிடந்தேன். உணவு, செல்லும் திசை, வலு எதுவுமின்றி. பக்கத்தில் ஓநாய் ஒன்று ஊளையிட்டது. எனது சுவிஸ் இராணுவ கத்தியை வெளியே எடுத்தேன். ஒரு மிருகத்தைப் போல விரைப்படைந்து விலங்கு பாதங்கள் மென் பனியில் நடக்கும் ஓசை கேட்க காத்திருந்தேன். ஒரு நிழல் என்னை நோக்கி பாய்வதற்கு முன் அந்த ஓசையை கேட்டுவிட வேண்டும் என்று காத்திருந்தேன். எலும்பில் கடைசி துணுக்கு சதை ஒட்டியிருக்கும் வரை என் உயிரை காத்து கொள்ள போராடுவது என்று தீர்மானித்துக் கொண்டேன். என் கையில் இருக்கும் கத்தியைப் போல என் மனமும் கூர்மையாக இருந்தது. தன் முனைப்பு தனது மையத்தை விட்டு அகன்றிருந்தது. போர்க்களத்தை விட்டு ஓடிவிட்டிருந்தது. அதன் வன்முறையை இப்போதும் என்னால் உணர முடிந்தது. ஆனால் அது எங்கோ மூலையில் ஒடுங்கி முக்கியத்துவம் அற்றதாய் மாறியிருந்தது. தனியே நான் மட்டும் ஓநாயை எதிர்நோக்கி காத்திருந்தேன். இந்த உலகத்துக்குச் சொந்தக்காரனான நான் இந்த உலகமாகவும் இருந்தேன். நான் தற்கணமானேன். அக்கணத்தில் அமைதியாக நின்றேன். பதற்றமாக, அதே நேரம் அமைதியாக, உற்று நோக்குபவனும் உற்று நோக்கப்படுபவனுமாக, ஒரு நிகழ்வாகவும் விரியும் அந்நிகழ்வின் மனசாட்சியாகவும். என்னை பற்றியும் எனது பார்வையாளர்கள் பற்றியும் அறிவற்றவனாய், அது வெளிப்படுத்தும் கருத்துக்களை மதிப்பிடாமல், காட்சிகளை முன் அனுமானிக்காமல், கிட்டத்தட்ட ஒரு நாடகத்தை நடிப்பவனும் அதனை காண்பவனுமாக இருந்தேன். தீவிர சுதந்திர உணர்வு என்னில் மேலிட்டது. இந்த உலகம் எனது வீடு என்று உணர்ந்தேன். நல்லதோ கெட்டதோ, இந்த உலகம் எனது வீடு. என்னோடு, எனக்கு, நானின்றி நிகழும் யாவும் என் வீட்டில் நிகழ்கின்றன. அவை யாவும் சரியாக, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, அற்புத சாகசங்களாக, இன்னும் என்னவெல்லாம் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பால் என்னை நிரப்புவனவாக இருந்தன. யாவுமே தூங்கும் முன் குழந்தைக்கு படித்துக் காட்டும் தேவதை கதைகள் போலிருந்தன. ஓநாய்க்கு பதிலாக குட்டை கால்கள் கொண்ட மட்ட குதிரையில் ஒருவர் மூடுபனியிலிருந்து வெளியே வந்தார்.
தோல் கால் சட்டையும் தலையில் அடர் நீலத் தொப்பியும் அணிந்த தலைநரைத்த ஒரு திபெத்தியர். உடன் அவர் இன்னொரு மட்ட குதிரையையும் ஒட்டி வந்திருந்தார். சந்தேகமின்றி அது எனக்காகத்தான். என் கூடாரத்தை நோக்கி கையை காட்டி ஆங்கிலத்தில் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் உச்சரித்தார், வா. அந்த வார்த்தை ஒரு தாழ்மையான அழைப்பாக இல்லாமல் முரட்டு ஆணையாக இருந்தபோதும் நான் நேரத்தை வீணடிக்காமல் கிளம்பினேன். ஐந்து நிமிடத்துக்கும் குறைவான நேரத்தில் கூடாரம், தூங்கும் பை இவற்றை மடித்தேன். அவற்றை முதுகுப்பையோடு சேர்த்து கட்டினேன். பிறகு அந்த பையை மட்டக்குதிரையின் பக்கத்தில் இழுத்துச் சென்றேன். பை மேல் கால் வைத்து மட்டக்குதிரையின் மேல் ஏறினேன். பிறகு குனிந்து சிரமத்துடன் பையை எடுத்து குதிரையின் மேல் வைத்தேன். அதற்குள் நடிகர் ஆந்தனி குவின் ஜாடையிலிருந்த அந்த திபெத்தியர் தனது மட்டக்குதிரையை தான் வந்த திசை நோக்கி திருப்பியிருந்தார். என் குதிரை அவருடையதை பின்தொடர பனி ஈரத்தினூடாக அடர்ந்த மூடுபனியின் நடுவே நாங்கள் பயணித்தோம். அந்த உயரமான அமெரிக்கர் மனம் மாறி என்னை தன்னுடன் அழைத்துச் செல்ல தீர்மானித்திருக்கலாம். அல்லது தனது சடை எருமைகளில் ஒன்றை கொடுத்து என்னை என் வழியில் போகச் சொல்லலாம். மேற்கொண்டு செல்ல எனக்கு பாதை ஏதும் இல்லை என்பது அப்போதுதான் உரைத்தது. யோகானந்தர்தான் எனது வழியும் திசையும். எனக்குள் திகில் கூடியதை உணர்ந்தேன். நான் தனியாக நின்றேன். பனி மூடிய இந்த மலைகளில் மட்டுமல்ல, எனக்குள்ளேயும். திசை தெரியாமல், உதவிக்கு யாருமின்றி, ஓநாய்கள் பின்தொடர என் மனதின் ஆன்மாவின் கொடுவெளியில் தொலைந்து போயிருந்தேன். கண்கள் இருட்டிக் கொண்டு வந்தது. நிலை தடுமாறி தொப்பென்று கீழே பனியில் விழுந்தேன். விழித்தபோது முதலில் என் பார்வையில் பட்டது ஒரு பெரிய கூடாரத்தின் உட்பகுதி. ஒரு சாய்வு நாற்காலியில் கிடந்தேன். எனக்கு குளிரவில்லை. கூடாரத்தை நீல ஒளியால் நிறைத்தபடி சிறிது தொலைவில் மெல்ல உருமிக் கொண்டிருந்த வினோத வடிவமுடைய எரிவாயு கணப்பு இதமான சூட்டை தந்து கொண்டிருந்தது. மடிக்கும் முக்காலியில் எனக்கு பக்கத்தில் அமர்ந்து ஓரங்கள் மடிந்த பெரிய குறிப்பேட்டில் எதையோ கிறுக்கிக் கொண்டிருந்தார் ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டர். ஆ உற்சாகமூட்டும் ஒரு புன்னகையை சிந்தினார். அவர் எழுந்தார். கூடாரத்தின் ஓரமாக வைக்கப்பட்டிருந்த துணிப்பையை நோக்கி இரண்டு அடிகள் வைத்தார். அதிலிருந்து தகரக் குவளையை எடுத்து உலோகத்தாலான சிவப்பு நிற தேநீர் கெண்டி வைக்கப்பட்டிருந்த சிறிய எரிவாயு அடுப்பை நோக்கிச் சென்றார்.
குவளையில் ஆவி பறக்கும் தேநீரை நிரப்பி என்னிடம் கொண்டு வந்தார். குடியுங்கள் என்றார். பிறகு மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள கொட்ட வேண்டும். என்ன மாத்திரைகள்? நான் மறுத்தேன். எனக்கு உடம்புக்கு ஒன்றுமில்லை. புறங்கையால் நெற்றியில் வைத்தார். நாற்பது டிகிரி செல்சியஸ் நிமோனியா. சட்டென தொடர்ச்சியாக இரும ஆரம்பித்தேன். முதுகில் கத்தியால் குத்தியது போல வலி. வியர்வையில் நனைந்திருப்பதை உணர்ந்தேன். கடவுளே! பயப்படாதீர்கள், தனது குவளைக்கு இன்னும் சிறிது தேநீர் சேர்த்து கொண்டவாறு சொன்னார். மீண்டும் வந்து முக்காலியில் அமர்ந்தார். அவரது எடை தாங்காமல் முக்காலி கிரீச்சிட்டது. நான் இரண்டு உறங்கும் பைகளை போர்த்தி சாய்வு நாற்காலியிலும் அவர் முழங்கைகளை கால் முட்டிகளில் வைத்து என்னை நோக்கி சாய்ந்தபடியும் இருந்தவாறே ஒருவரையொருவர் பார்த்தபடி தேநீரை உறிஞ்சினோம். இந்த மூடுபனிக்காக கடவுளுக்கு நன்றி என்றார். இன்று கணவாயை கடக்க எண்ணியிருந்தேன். ஆனால் சடை எருமைகள் ஒத்துழைக்கவில்லை. உண்மையில் அது ஆபத்தான காரியம். மூடுபனி இன்றிரவே விலகிவிடும் என்று நினைக்கிறேன். தனக்கு பின்னால் தரையிலிருந்த தோல்பைக்குள் கைவிட்டு ஒரு விஸ்கி போத்தலை எடுத்தார். கொஞ்சம் தனது தேநீருக்குள் விட்டு கொண்டார். பிறகு போத்தலை என்னிடம் தந்தார். ஒரு மிடறு அருந்துங்கள், கிட்டத்தட்ட பொறுமை இழந்தவராகச் சொன்னார். நான் முழங்கைகளில் ஊன்றி முன்னோக்கி சாய்ந்து என் குவளையை நீட்டினேன். பொன்னிறத் திரவத்தில் கொஞ்சம் என்னுடைய தேநீரில் சரித்தார். நான் குவளையை என்னை நோக்கி இழுக்க முயன்றபோது போத்தலின் மேற்பகுதியால் குவளையின் உள்விளிம்பை அழுத்தி அப்படியே நிறுத்தினார். இன்னும் சிறிது விஸ்கியை என் தேநீரில் சேர்த்தார். சிறந்த மருந்து. சிரித்தபடி போத்தலிலிருந்து அப்படியே அருந்தினார். இந்த மூடுபனி கணவாய்க்கு கீழே உங்களை தடுத்து வைத்திருக்காமல் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்று கேட்க நினைத்தேன். உன்னை எனக்கு உணவு இல்லை என்பது தெரிந்தும் பனி சமவெளியில் என்னை அப்படியே விட்டுவிட்டு போயிருப்பாரா? ஆனால் அவர் என்னை கவனித்துக் கொள்வது என்று முடிவெடுத்த பின் அந்த கேள்விக்கே இடமில்லை. நாங்கள் அருந்தியபடியே பேசிக் கொண்டிருந்தோம். கடைசியில் சுமார் சில மணி நேரம் காய்ச்சல் உறக்கத்தில் வீழ்ந்தேன். கண் விழித்தபோது பக்கத்தில் ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டர் எனக்கு பெரிய ஊசி ஒன்றை போட தயாராகிக் கொண்டிருந்தார். என்ன இது என்று கத்தியபடி நான் விலகிப் போனேன். உங்கள் நாட்டில் நிமோனியாவுக்கு என்ன செய்வீர்கள் என்று தெரியாது. ஆனால் அமெரிக்காவில் பெனிசிலின் போடுவோம். எனக்கு நிமோனியா இல்லை, இப்போது இல்லை. ஆ, ஆனால் பின்னால் உண்டாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. அப்படியானால் சரி, உங்களுடைய பின்புறத்தை காட்டுங்கள்.
அவர் என்னை பார்த்து கண்ணடித்தார். நான் திரும்பி கால் சட்டையை இறக்கி பின்புறத்தை காண்பித்தேன். என் தோலை தாண்டி ஊடுருவி ஊசி மெல்ல சதைக்குள் இறங்குவதை உணர்ந்தேன். பிறகு வலியோ அசௌகரியமோ இன்றி அது மென்மையாக வெளியே எடுக்கப்பட்டது. ஹென்றி ஒரு மருத்துவரா? அவர் சிரித்தவாறு கூடாரத்தை விட்டு வெளியேறினார். அவர் சடை எருமை ஓட்டிகளிடம் பேசுவது கேட்டது. உடனே அவர்கள் எதையோ இழுத்தனர், தள்ளிச் சென்றனர். சட்டென உள்ளே வந்து ஒருவர் பெரிய பையை தரையில் வைத்தார். வெளியேறும் முன் என்னை விசித்திரமாக ஒரு பார்வை பார்த்தார். ஹென்றி நெப்போலியன் உள்ளே வந்தார். பைக்குள் துழாவி இரண்டு தகர கலன்களை எடுத்தார். அவற்றை திறந்து சாய்வு நாற்காலி அருகே தரையில் வைத்தார். முதல் கலனில் காரஞ்சாரமான மெக்சிகன் பீன்ஸ். இரண்டாவது பல வருடங்களாக நான் சாப்பிடாதது கோழி ஈரல்கள். இதை வைத்துக் கொள்ளுங்கள். எனது அருங்கொடையாளர் எடுத்து உண்ண ஒரு சிறிய கரண்டியையும் தந்தார். பெரிய அருஞ்சுவை உணவெல்லாம் இல்லை, ஆனால் அமெரிக்க ஆகாரம் என்றார். எல்லாம் சுத்தமானவை. நீங்கள் யூதராக இருக்கும் பட்சத்தில். எனக்கொன்றும் பசியில்லை. ஆனால் உணவு மிகவும் சுவையாக இருந்ததால் இரண்டு கலன்களையும் விரைவாக காலி செய்தேன். கரண்டி நிறைய எடுத்து வேக வேகமாக விழுங்கியதை எண்ணி எனக்கே வெட்கமாக இருந்தது. ஒரு தந்தைக்குரிய பரிவுடன் ஹென்றி நெப்போலியன் என்னை பார்த்தார். நல்லது, செரிமானத்துக்காக இப்போது இதில் கொஞ்சம். அவர் விஸ்கி போத்தலை எடுத்தார். இதை நாம் காலி செய்தாலும் பிரச்சனை இல்லை. என்னிடம் இன்னும் ஐந்து இருக்கின்றன. மாலை வரை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். சில தடவை அவர் வெளியே சென்று மூடுபனி விலகிவிட்டதா என்று பார்த்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் முகம் சுளித்தபடியே உள்ளே வந்தார். எப்படியிருந்தாலும் நாளை அது விலகிவிடும். நீங்கள் நன்றியுடையவராக இருக்க வேண்டும். நன்றாக ஓய்வெடுத்துக்கொண்டு நாளை நீங்கள் நடக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்போதுதான் உங்களால் எனக்கு அதிக தொந்தரவு இருக்காது என்றார். எங்கே போகிறீர்கள் என்று கேட்டேன். தோள்களை குலுக்கி கொண்டவர் அமைதியாக இருந்தார். ஒருவேளை என் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லாதிருக்கலாம். ஒருவேளை அவர் உளவாளியாக இருக்கலாம். நீங்கள் என்றபடி விஷமமாக புன்னகைத்தார்.
மறைக்க என்னிடம் எதுவுமில்லை. கணவாயின் பனி உருக நானும் யோகானந்தரும் காத்திருந்தோம். கணவாயை கடந்து அந்த பக்கம் பள்ளத்தாக்குக்குள் இறங்குவதாக திட்டமிருந்தது என்றேன். தாந்திரீக லாமா மடாலயத்தை தேடிக்கொண்டிருந்தோம். அந்த கிழவர் என் குரு என்னை அதிகம் அறியப்படாத தாந்திரீக யோகத்தின் ரகசியங்களுக்கு அறிமுகப்படுத்துவதாக இருந்தார். எனது வார்த்தைகள் ஹென்றி நெப்போலியனை மோசமான மனநிலைக்குள் தள்ளியதாக உணர்ந்தேன். என் கண்களை தவிர்த்து அவர் கலன் திரப்பியை சுத்தம் செய்வதில் தீவிரமாக இருந்தார். தாந்திரீக யோகம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்டேன். இப்போதும் அவர் எதுவும் பேசவில்லை. பிறகு திரப்பியை தோல் பைக்குள் போட்டார். எழுந்து நின்று பேசத் தொடங்கினார். நான் மட்டும்தான் திபெத்திய பௌத்தத்தில் ஆர்வமுள்ள மேற்கத்தியன் என எண்ணிக்கொண்டிருந்தது வீணா. பத்து வருடங்களாக அவர் இந்த மலைக்கு வந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவிலும் நேபாளத்திலும் அவருக்கு குருக்கள் இருக்கிறார்கள். இந்து சமய ஆசிரமங்களிலும் லாமா மடாலயங்களிலும் அவர் வாழ்ந்திருக்கிறார். இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் உள்ள யோகா மையங்களில் பயின்றிருக்கிறார். நியூயார்க்கில் உள்ள தனது வீட்டில் கீழைத்தேய ஞானத்தின் பல்வேறு அம்சங்களையும் பேசும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்களை கொண்ட ஒரு நூலகம் வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் முயன்றிருக்கிறார். இருந்தும் அவர் தொடர்ந்து வருகிறார். அவர் லடாக்குக்கும் சன்ஸ்கருக்கும் வந்து தரவுகள், கருத்து பதிவுகளை சேகரிக்காத, ஞானமடைந்த மகான்களின் காலடியில் அமர்ந்துவிட்டு செல்லாத வருடமே இல்லை. ஒரு நாள் காலைதான் விழித்து எழுவோம் என்ற நம்பிக்கை இன்னும் அவரை விட்டு அகலவில்லை. ஒவ்வொரு வருடமும் நியூயார்க்கின் இருபத்தி மூன்றாவது கிழக்கு வீதியிலுள்ள தனது மருந்தகத்தில் ஏழு மாதங்களை செலவிடுவார். பிறகு அதனை தனது உதவியாளரிடம் ஒப்படைத்துவிட்டு திபெத்திய மலையடிவாரத்துக்கு பறந்து வந்து விடுவார். இதை அவர் ஆரம்பித்து பத்து வருடங்கள் ஆகின்றன. ஆனால் இந்த முறை அவர் நடைமுறை சாத்தியமான ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். எட்டி என்னும் இமாலய பனிமனிதனை தேடி அவர் வந்திருக்கிறார். அப்படியானால் நீங்கள் வந்திருக்கும் இடம் தவறானது என்றேன். நான் அறிந்தவரை கிழக்கு நேபாளம் தவிர்த்து எட்டியை வேறெங்கும் மனிதர்கள் பார்த்ததில்லை. என்னை கூர்மையாக பார்த்தார். முட்டாள்தனம், எப்படி உங்களுக்கு தெரியும்? இருந்தாலும் உங்களை நான் கணவாயை கடந்து அந்த பக்கம் அழைத்துச் செல்கிறேன். அங்கே கிராமங்கள் இருக்கின்றன.
சடாரென்று திரும்பி அவர் கூடாரத்தை விட்டு வெளியேறினார். அவர் மிக எளிதில் புண்பட்டுவிடும் மனதை கொண்டவர் என்பது தெரிந்தது. அடுத்த முறை பேசும்போது இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவர் எட்டியை தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் அவர் எதையோ தேடுகிறார் என்பது வெளிப்படை. எட்டு சடை எருமைகள், ஐந்து நபர்களுக்கான கூடாரம், இமயமலையின் பனி சமவெளியில் இருப்பது போலல்லாமல் நியூயார்க்கில் ஒரு வீட்டின் வரவேற்பறையில் இருப்பது போல உணர வைக்கும் எரிவாயு கணப்பு, இவற்றுடன் வேறெதற்காக அவர் இங்கு வந்திருக்க முடியும்?